வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் இரண்டில் இருக்கக்கூடிய பேசும் ஓவியங்கள் இப்பாடத்திற்கான குறுவினா சிறுவினாவிற்கான பதிலை பார்க்கலாம். குறுவினாவில் ஓவியங்களின் வகைகள்
வை.
இதற்கு குகை ஓவியம்,
சுவர் துணி ஓவியம்,
ஓவியம், ஓலைச்சுவடி ஓவியம்,
செப் தந்த
ஓவியம், கண்ணாடி ஓவியம், கருத்துப்பட ஓவியம், நவீன ஓவியம் என்று இந்த பாட தலைப்பில் இருக்கக்கூடிய ஹெட்டிங்ல இருக்கக்கூடிய தலைப்பை நீங்க எழுதிக்கணும்.
தாள்
இரண்டாவது வினா, குகை ஓவியங்களிலிருந்து நாம் அறியும் செய்திகள் யாவை என்பதற்கு பக்கம் இருபத்தி நாலுல இருக்கு பாருங்க, வாழ்க்கை முறைகளை அறி மூன்றாவது வினா, தாள் ஓவியங்களை எவற்றை கொண்டு வரைவர்?
பழந்தமிழரின் கொள்ளலாம். பதில் பாருங்க. ப
இருபத்தி ஆறுல கரிக்கோல், நீர்வண்ணம், எண்ணெய் வண்ணம் ஆகியவற்றை கொண்டு வரைவர் என்று எழுது. நான்காவது வினா, சுவர் ஓவியங்கள் காணப்படும் இடங்களை கூறுக. இதற்கான பதில் பக்கம் இருபத்தைந்துல இருக்கு பாருங்க. அரண்மனைகள், மண்டபங்கள், கோவில்கள் போன்றவற்றின் சுவர்களிலும் மேற்கூரைகளிலும் காண முடியும் அப்படின்னு எழுதணும்.
ஐந்தாவது வினா.
செப்பேட்டு ஓவியங்களில் காணப்படும் காட்சிகள் யாவை? பக்கம் இருபத்தைந்துல நீர்நிலைகள், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், குறியீடுகள் போன்றவை காணலாம். அடுத்து குருவினாவில கேலி சித்திரம் என்றால் என்ன? பக்கம் இருபத்தி ஏழுல இருக்கு பாருங்க. மனித உருவங்களை விந்தையான தோற்றங்களில் நகைச்சுவை தோன்றும்படி வரைவதையே கேலி சித்திரம் என்பர். முதன் முதல்ல இதை அறிமுகப்படுத்தியவர் யாரு? பாரதியார். அது பாரதியார் தான் முதல்ல அறிமுகப்படுத்தினார். இதையும் சேர்த்து நீங்க எழுதணும். அதற்கடுத்து ஓலைச்சுவடி ஓவியங்கள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்டவற்றை எழுதுக. இதற்கு பாருங்க, பக்கம் இருபத்தைந்துல இருக்கக்கூடிய இந்த ஓலைச்சுவடி ஓவியம் இருக்கு இல்லைங்களா, இந்த பாராவை அப்படியே நீங்க எழுதிக்கணும். இந்த வீடியோவை பார்த்து பயன்பெறவும். நன்றி.